Hi friends, welcome back to DSP birds. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து தினையை பார்த்தீங்கன்னா விதையிலேருந்து ஹார்வெஸ்ட் வரலும் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தினை பார்த்திங்கன்னா எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் வந்து பஜ்ஜீஸ், love birds அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு யூஸ் ஆகும். பார்த்தீங்கன்னா அந்த பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணும், நம்ம வந்து வெளியே இருக்க மாதிரி அது வந்து ஃபீல் பண்ணிக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கை அளவு தினையை எடுத்து எங்கள் வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இடத்துல வந்து நான் அப்படியே தினையை வந்து விசிறி விட்றேன். இப்படி பாருங்கள். பார்த்திங்கன்னா நான் சீட் போடும் போதே பார்த்திங்கன்னா லைட்டாக தூறிட்டு தான் இருந்துச்சு. அதனால் நான் தண்ணியே ஊற்றலை. இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு மழை காலம் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா சீட் சோவ் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சி. அந்த அங்கங்கே பார்த்திங்கன்னா பிட்டு பிட்டாக பார்த்திங்கன்னா மொச மொசன்னு வளர்ந்துருக்கு நம்மளோட தென்னை செடி. பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எதனால் வந்து பார்த்திங்கன்னா பிட்டு பிட்டாக வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு சில சீட்ஸ் பார்த்திங்கன்னா ஆழமாக போயிருக்கும், ஒரு சில சீட்ஸ் பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்கும் வளர்ந்துருக்காது, மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வளர்ந்துருக்கு, ஒரு சில இடத்துல வளரல. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸ் கிட்ட ஆகிடுச்சு. பாருங்கள், நம்மளோட செடிங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு க்ரோத் இருக்குது. நீங்கள் பார்த்திங்கன்னா அந்த தென்னை செடிக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே போட தேவையில்ல. அந்த தெனையை மட்டும் எடுத்து போட்டுட்டிங்கனாவே நல்லா க்ரோத் இருக்கும் நம்மளோட செடிக்கு. ஏன் தெரியுமா, நம்மளோட செடிகள் பார்த்திங்கன்னா இப்போ தென்னை செடி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சாஞ்ச மாதிரியே இருக்குது. மழை தூறிக்கிட்டே இருக்குல்ல, அதனால தான் இப்படி இருக்குது. வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்போ கரெக்டாகிடும். நம்ம சீட் சோவ் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் கிட்ட ஆகிடுச்சு. பாருங்கள், நம்மளோட செடி பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு பசுமையாக இருக்குது. இந்த தென்னைச்செடி பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேயுமே பராமரிப்பே பண்ண தேவையில்ல. நீங்கள் சும்மா அந்த விதையை எடுத்து போட்டிங்கன்னா மழை காலத்தில் அது பாட்டுக்கு நம்மளுக்கு தெனையை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களுக்கு பார்த்திங்கன்னா வெய்ய காலத்தில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி வந்து லைட்டாக காயும் பார்த்திங்கன்னா அந்த டைமில் மட்டும் தண்ணி விட்டிங்கன்னா நல்லாவே வளரும். இப்போ 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட தென்னைச்செடி பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்டிங்க்கு தயாராக இருக்குது. ஒரு சில செடி பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி தெனையே ரெடி ஆகிடுச்சு. பட் ஒரு சில செடியில் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த க்ரீனாகவே இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த தென்னைச்செடி இதில் பார்த்திங்கன்னா நிறையவே வந்து ஹார்வெஸ்டிங்க்கு தயாராகிடுச்சு. இன்னும் ஒரு 2 டேஸ் விட்டோம்னா எல்லாமே ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து love birds வச்சுருந்தா மட்டும்தான் இந்த தென்னைச்செடியை வந்து வீட்டில் வந்து விதைக்கணும் அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து அதாவது சிட்டுக்குருவிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதுக்கு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி போடலாம். அந்த சிட்டுக்குருவி பார்த்திங்கன்னா உங்கள் கார்டனை வந்து தேடியே வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ட்ரையாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தெனையை மட்டும் நம்ம இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்மளுக்கு தினை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கிடச்சிருக்கு காஞ்ச தினையே. அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா மிச்சதெல்லாம் வந்து நம்ம பறிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே கார்டனில் விட்டிங்கன்னா கூட சிட்டுக்குருவிங்களாம் வந்து உங்களோட கார்டனில் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். பேர்ட்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.